Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யா மகாவோட அப்பா கூட சேர்ந்து அந்த மண்ணெல்லாம் மிதித்து இப்போ அழகாக சிலையெல்லாம் செஞ்சு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற ராஜலட்சுமி ஒரு பக்கத்து வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கத்து மனசுக்குள்ளார ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு விஷயம், அதாவது தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி வந்து அந்த விஷயத்தெல்லாம் சித்ரா இவங்கள்ட்ட வீடியோவாக காட்டும்போது மகாவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டியிருந்தாங்க. அதெல்லாம் சொல்லி இப்போ சாரி கேட்குறாங்க. கண்டிப்பாக மகா நீ எல்லாமே நல்லதான் செய்வேன்னு. இந்த பக்கத்து தாத்தா பாட்டியாக இருக்கட்டும் எல்லாருமே செம்ம எமோஷனல் ஆகுறாங்க. சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா மகாவோட அப்பா பெயிண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு, தசரதன் இருக்கார்ல, அவர் பெயிண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அந்த சிலைக்கெல்லாம் நானும் பெயிண்ட் பண்ணுறேன்னு சொல்லி சூப்பராக பெயிண்ட் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாக போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ தான் பழசெல்லாம் பேசுகிற ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஏன் இந்த தொழிலுக்கு வந்தாங்க அப்படின்னும், இது ஒன்றும் பெருசாக யாரும் வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோன்னா கோடீஸ்வரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பொம்மை வாங்கி கொடுப்போம், உடச்சிட்டு அழுவாங்க, உடனே நாங்கள் மண்பாண்டத்தில் செஞ்சு கொடுத்தோம், அதை போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு பதிலாக அப்புறம் நாங்களே வந்து செய்ய ஆரம்பிச்சவங்கெல்லாம் சொல்கிறாங்க. சரி, சும்மா செய்ய ஆரம்பிச்சது அப்படியே ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு சூப்பராக சூர்யா பேசுகிறாரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா மென்டல் குரூப் இருக்காங்கல்ல, சித்ராவும் கௌதமும் பார்த்தா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. என்னன்னு பார்த்தா இங்கே தான் அனாமிகா ஒரு ஸ்பை வச்சுருக்காங்கல்ல, இப்போ இவங்க மண்ணு மிதிக்கிறதும் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து சித்ரா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களாட்டிருக்கு. அதை கேட்டு அவங்க சந்தோஷப்பட்டு அவங்கள இன்னும் எந்த நிலைமைக்கு கொண்டு போகிறோம் பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மகாவோட அப்பா தசரதன்கிட்ட வந்து அந்த அதான் அவங்க செஞ்ச பொம்மையெல்லாம் சிலையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வாங்குறதுக்கு வந்தவர் வந்து காசு கம்மியாக கொடுக்குறாரு. இருந்தாலும் வந்து கொடுத்துட்டு வேறு வழி இல்லாமல் இவங்க வித்துடுறாங்க. இப்போ சூர்யா கிட்ட இதை சொன்னமே சூர்யாவும் ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு இவ்வளோ தான் காசா, நம்மகிட்ட புதுசாக எதுவும் இல்லை, அதனால் நம்ம பிஸ்னஸை கொஞ்சம் ட்ரெண்டிங்காக புதுசாக மாற்றணும், நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சூர்யா சொல்லிடுறாரு. இப்போ மறுபடியும் பார்த்தோம்னா கௌதமும் சித்ராவும் ரொம்பவுமே பதட்டத்தோடு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா ஐஸ்வர்யா இப்போ வரைக்கும் டிவைஸ் கொடுக்கல, ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட வேண்டியதானே அப்படின்னு சித்ரா பேசும்போது அவங்கள்ட்ட காசெல்லாம் போணுச்சுன்னா நம்மளை வந்து நிறையா தண்ணி காட்டுவாங்க, நான் வேறு மாதிரி யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது கிச்சனில் இப்போ கோடீஸ்வரி வந்து பால்லாம் கலக்கிட்டு இருக்காங்க. மகா வந்து என்னன்னு கேட்குறாங்க, ஏம்மா இவ்வளோ அவசரமாக கலக்குறாங்க போது ஐஸ்வர்யா காலைல அதாவது பசியில் இருப்பாங்க, போய் கொடுக்கணும், வயிற்றுல வேற குழந்தை இருக்குல்ல, பாப்பா இருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னமே எல்லாம் பால்லாம் கலக்கி எடுத்துக்கிட்டு மகா வந்து ஐஸ்வர்யா இருக்க ரூம்குள்ளார போகிறாங்க. பார்த்தா அவங்கள ஆள் அங்கே காணோம். இப்போ உடனே மகா வந்து பதட்டமாகறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனிமே பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யாவோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ஐஸ்வர்யா அப்படியே கொஞ்சம் அமைதியாக வச்சிருந்தாங்க. இனிமேல் கௌதம் சித்ரா உண்டு இல்லைன்னு பார்க்க போகிறாங்க ஐஸ்வர்யா அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போகிறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.